Madurai Rajaji அரசு தலைமை ஹாஸ்பிட்டலில் ஆரம்பிக்கப்பட்டுள்ள இரத்தவியல் துறை மூலம் இரத்த புற்றுநோய் மற்றும் இரத்தம் சம்பந்தமான நோய்களை மருந்துகள் மூலம் சரி செய்யலாம் என மருத்துவ நிபுணர்கள் தெரிவித்தனர். மருந்துகள் மூலம் குணமடையாமல் போனால் எலும்பு மஜ்ஜை மாற்று அறுவை சிகிச்சை தேவைப்படும் என்றனர். இந்த எலும்பு மஜ்ஜை மாற்று அறுவை சிகிச்சை என்பது நோயாளியின் நோயுற்ற அல்லது சேதமடைந்த எலும்பு மஜ்ஜையை நீக்கி புதிதாக மாற்றுவதாகும்.
இந்த எலும்பு மஜ்ஜை பிரிவு, எலும்பு மஜ்ஜை மாற்று சிகிச்சைன்றது ஒரு பெரிய காம்ப்ளிகேட்டடான ப்ரொசீஜர். இது எலும்பு இரத்த சம்மந்தப்பட்ட எல்லா நோய்களுக்கும் கொடுக்க மாட்டோம். இரத்த புற்று கேன்சர், இரத்த கேன்சர்லேயே கொஞ்சம் பேருக்கு கீமோதெரப்பி கொடுத்து சரி பண்ணிக்குவோம். ஸோ அதில் ஹை ரிஸ்க் பேஷண்ட் இல்லை கீமோதெரப்பி கொடுத்தும் சரியாகாத பேஷண்ட்ஸ், அவங்களுக்கு வேறு வழி இல்லாமல் அவங்கள உயிரை காப்பாற்றணும்னா உயிர் காக்கும் சிகிச்சை இந்த எலும்பு மஜ்ஜை மாற்று சிகிச்சை மட்டும்தான். அதை தவிர மற்ற நாம் மற்ற சொன்ன எல்லா இரத்தவியல் சம்மந்தப்பட்டதுக்கும் ஃபுல் ட்ரீட்மெண்ட், கரெக்டான ட்ரீட்மெண்ட், அவங்க வந்து அவங்களோட வாழ்நாளை நீட்டிக்கலாம்னு நினச்சோம்னா அதுக்கும் வந்து எலும்பு மஜ்ஜை மாற்று தான், அறுவை சிகிச்சை மட்டும்தான் இருக்குது. இந்த காஸ்ட்லியான காம்ப்ளிகேட்டடான எலும்பு மஜ்ஜை சென்னையில் மட்டும்தான் இருந்துச்சு. சென்னையிலேயே நம்ம வந்து நிறைய நாள் தங்குறனாலையும் அங்கேயும் கூட்டம் அதிகமாகறனாலையும் கவர்மெண்ட் இப்போ Madurai யில் ஆரம்பிக்க சொல்லியிருக்கிறாங்க. அது வந்து கூடிய விரைவில் Madurai யில் வந்துடும். ஸோ அப்போ ஹை ரிஸ்க் பிளட் கேன்சர் பேஷண்ட்டும் இப்போ வந்து தலசீமியா, மற்ற ஏப்ளாஸ்டிக் அனீமியா, இந்த எலும்பு மஜ்ஜை மாற்றாதனால தங்க உயிரை விடுற நிலமை வந்து மாறும். எலும்பு மஜ்ஜை மாற்று சிகிச்சை பண்ணுற மூலமாக எல்லா பேஷண்ட்ஸ்க்கும் ஒரு கம்ப்ளீட்டான ட்ரீட்மெண்ட் கிடைக்கும்.
கீமோதெரபி அல்லது கதிர்வீச்சின் அளவுகள் மிக அதிகமாக இருப்பதால் ஒரு நபரின் எலும்பு மஜ்ஜை ஸ்டெம் செல்கள் சிகிச்சையால் நிரந்தரமாக சேதமடையும் அல்லது அழிக்கப்படும் போது எலும்பு மஜ்ஜை மாற்று அறுவை சிகிச்சை தேவைப்படும். இந்த சிகிச்சை இரத்த மாற்றம் போன்றதுதான். டோனர்கள் மூலம் பெறப்படும் இரத்தத்தில் இருக்கும் ஸ்டெம் செல்களை பிரித்தெடுத்து நோயாளியின் இரத்த ஓட்டத்தில் செலுத்தப்படுகின்றன.
மஜ்ஜை மாற்று சிகிச்சை அப்படின்னா ஒரு பெரிய ப்ரொசீஜர்னு பயந்துக்க வேண்டாம். எப்படி பிளட்டு கொடுக்குறாங்களோ, பிளட்டு எவ்வளோ பேர் டொனேட் பண்ணுறாங்க, பிளட் டொனேட் பண்ணுறாங்க, அதே மாதிரி எலும்பு மஜ்ஜையும் அதே மாதிரி பிளட்டுலேருந்து எடுக்கிறது தான். இப்போ எல்லாமே எலும்புலேருந்து எலும்பு மஜ்ஜையும் ஒரு டோனராக இருக்கணும்னு நீங்கள் விரும்புனீங்கன்னா, எப்படி கிட்னி டோனர் இருக்காங்க, லிவர் டோனர் இருக்காங்க, பிளட் டோனர் இருக்கிறாங்க, அதே மாதிரி எலும்பு மஜ்ஜை டோனரும் விரும்புகிறவங்க நீங்கள் வந்து பிளட்டு மட்டும் கொடுத்தா போதும். அதில் இருக்க செல்ஸை எடுத்து அதை பிரித்து இவங்களுக்கு எந்த செல்ஸு செட் ஆகுமோ அதை மட்டும் அந்த நோய்வாய்ப்பட்ட பிளட் கேன்சர் பேஷண்ட்டோ இல்லை மரபு சார்ந்த நோய் இருக்க பேஷண்ட்டுக்கும் பண்ணிடுவோம். பட் அவங்களுக்கு அந்த பழைய செல்ஸை அழிச்சிட்டு புது செல்லு கொடுப்போம். அதனால் இது என்னுடைய ரெக்வஸ்ட் என்னென்னா, இது மூலமாக எலும்பு மஜ்ஜை டோனர்ஸும் நிறைய பேர் வரணும். எலும்பு எப்படி வந்து பிளட் டோனர்ஸ் நிறைய பேர் வர்றாங்களோ, எலும்பு மஜ்ஜை டோனர்ஸும் வந்தாங்கன்னா இதே எலும்பு மஜ்ஜை இந்த இதுக்கு வந்து நிறைய எங்களுக்கு வந்து இது கிடைக்கும்.
இது பொதுவாக thalassaemia, leukaemia, lymphoma, multiple myeloma போன்ற இரத்த புற்றுநோய்கள் மற்றும் பிற இரத்த அணுக்களை பாதிக்கும் நோய்களுக்கு எலும்பு மஜ்ஜை மாற்றப்படும். தற்போது வரை சென்னையில் மட்டுமே இந்த எலும்பு மஜ்ஜை சிகிச்சைக்கான பிரிவு உள்ளது. அங்கு சுமார் 180 நோயாளிகள் வரை எலும்பு மஜ்ஜை மாற்று சிகிச்சையால் பயனடைந்துள்ளனர்.
அதுக்கு பேர் எலும்பு மஜ்ஜை ஹெமட்டோபாய்டிக் ஸ்டெம் செல்லுன்னு பேர். ஸ்டெம் செல்லு தான். அதாவது எங்கே இரத்த அணுக்கள், தட்டை அணுக்கள், சிகப்பு அணுக்கள் உற்பத்தி ஆகுதோ அந்த செல்லை மட்டும் பிரித்து கொடுப்போம். அது உற்பத்தி ஆகிற இடம் எலும்பு மஜ்ஜைனால அதுக்கு பேர் அது. அதுக்கு இன்னொரு பேர் பிளட்டு தான். ஹெமட்டோபாய்டிக் ஸ்டெம் செல்லுன்னு பேர். பிளட்டு தான், பிளட்டை தான் மாற்றுறோம், அவ்வளோதான்.
100இல் 20% நோயாளிகளுக்கு மட்டுமே இந்த சிகிச்சை கட்டாயமாகும் என துறைத் தலைவர் தெரிவித்தார். தற்போது Madurai யில் அதிநவீன எலும்பு மஜ்ஜை பிரிவு துவங்குவதற்கான ஒரு முன்னெடுப்பாக இந்த இரத்தவியல் துறை ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. இந்த எலும்பு மஜ்ஜை பிரிவு டீன் அலுவலக முதல் மாடியில் அமைய தேர்வு செய்யப்பட்டுள்ளது. எலும்பு மஜ்ஜை மாற்று சிகிச்சை தேவைப்படும் தென் மாவட்ட நோயாளிகள் இதன் மூலம் பயன்பெற முடியும் என்றனர்.